ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸிலிருந்து புத்தம் புது கலெக்ஷனோட உங்கள் பர்வீன். நம்ம நியூ இயர் ஃபெஸ்டிவலுக்கான ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் பார்க்க போகிறோம். First and second C model வச்சு ஒரு கலெக்ஷன் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சேட் பண்ணி புக் பண்ணீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ டிஃப்ரெண்டான சூப்பரான கலெக்ஷனை பார்க்க வரோம். சுபா, எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா?
பார்த்துடலாங்க்கா. அக்கா, என்ன நிறைய கெட்டு கெட்டாக வச்சுருக்கீங்க? நியூ இயர்க்கு நம்ம கடையில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கா?
ஆமாடா, நிறைய கலெக்ஷன், எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்திருக்கு. அந்த கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பேஜஸ் ஃபாலோ, நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்க. பார்த்துடலாமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு? ஒரு பியூட்டிஃபுல்லான ஒயிட் டிஷ்யூ saree தான் பார்க்க போறோம். இதுல நிறைய ரொம்ப சூப்பரான ஒயிட் டிஷ்யூ saree தான் பார்க்க போறோம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இதோட ஓப்பன் வியூ தான் பார்க்க போறோம். இதுல என்ன கலர்ஸ்லாம் இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, சூப்பரான ஏலக்காய் green, light onion green and சூப்பரான லாவெண்டர் கலர். அந்த பார்டர் காம்பினேஷன் கான்செப்டே ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. செமி காஞ்சி ஸ்டைல் பார்டர் கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஓப்பன் வியூ பார்த்துடலாம்.
ம்.
ஒரு பியூட்டிஃபுல்லான லைட் வெயிட் saree ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு பாத்தீங்க அப்படின்னா செம்ம கிராண்டா இருக்கும். பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. செம்ம கிராண்டா இருக்கு ஃபுல்லாவே. பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒவ்வொரு ஜக்கார்டு கொடுத்த ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டர் பாத்தீங்க அப்படின்னா சூப்பரான காஞ்சி ஸ்டைல் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கு. பாடியுமே ஃபுல் வியூ நல்ல கிராண்ட் லுக் இருக்கு. ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வேற கலர்ஸ் பார்த்துக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஆனியன் பிங்க் கலர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. சாரி ஜூம் பண்ணு. ரொம்ப சூப்பரா இருக்கு. பியூட்டிஃபுல்.
அக்கா, இந்த கலர் சூப்பராக இருக்குதே. நான் நியூ இயர்க்கு ஒன்று எடுத்து கட்டிக்குவாக்கா?
ஆமால, உன் கலருக்கு சூப்பரா இருக்கும். அதாவது ஒரு லைட் வெயிட் saree இந்த காம்பினேஷன்லாம் கிடைக்கவே செய்யாது. ஒரு மயில் கழுத்து பச்சைக்கு ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான ஆனியன் கலர். ஜஸ்ட் ரேட் கேட்டீங்க அப்படின்னா உங்க பக்கத்து வீட்டில் எல்லாத்தையும் சொல்லி எடுத்துருவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். செவன் டபுள் நைன் மட்டும்தான், நம்பவே மாட்டீங்க. சூப்பரான கலெக்ஷன். ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு கலர் இருக்கு, பார்த்துடலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஏலக்காய் கிரீன் கலருக்கு பியூட்டிஃபுல்லான நேவி ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சூப்பரான கலெக்ஷனை சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.